கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் கவனித்து கேட்கிறார். மத்தேயு எழுதின புஸ்தகம் 12வது அதிகாரம் 36வது வசனம் பாருங்க. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் நியாய தீர்க்கப்படுவான், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். சாதாரண ஒரு மனிதன் தெருவில் இந்த குழாயடி சண்டை போடுவாங்க தெரியுமா, அந்த வார்த்தையை கூட கர்த்தர் கவனித்து கேட்கிறவரா இருந்தால் நீங்க பேசுகிற வார்த்தையை கர்த்தர் கவனித்து கேட்பார். உங்களை குறித்து யாராவது தேவையில்லாம ஒரு வார்த்தை சொல்லிட்டா கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். பாருங்க, ஆபிரகாம் லோத்துக்காக பரிந்து பேசும்போது அந்த ஆபிரகாமுடைய வார்த்தையை கேட்டு லோத்துக்கு ஒரு பெரிய மீட்பை கொடுத்தார். 50 நீதிமான் இருந்தா, 45 நீதிமான் இருந்தா, 30 நீதிமான் இருந்தா, இப்படி கேட்டே வரோம் பாருங்க. ஆனா ஆபிரகாமுக்காக அவருடைய வார்த்தையை கேட்டு லோத்துக்கு ஒரு பெரிய மீட்பை கொடுத்து ஜெயத்தை கொடுத்தார். அதே போல மோசே பார்வோன் சமூகத்தில் போகும்போது பார்வோன் கடிந்து பேசுகிறான். கர்த்தருக்கு அது விருப்பம் இல்லாத காரியத்தை பேசுகிறான். அவன் சொல்றான், உங்க எதிராளி, உங்களை பகைக்கிறவங்க, உங்களை ஒதுக்குகிறவங்க யாரா இருந்தாலும் நீ என் முகத்தை பார்க்க கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னா அவன் உங்க முகத்தை பார்க்காண்டா, கர்த்தர் உங்க முகத்தை பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவன் சொல்லுவான், நான் உன் முகத்தை பார்க்க விரும்பலப்பா. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் முகத்தை பார்க்க விரும்புகிறேன். பார்வோன் சொன்னா திருப்பி பார்வோனுக்கு மோசேயை பார்க்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்கவே இல்லை. இப்போ உங்களை பற்றி யாராவது ஒரு வார்த்தை கடிந்து பேசினால், அது புருஷனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், மாமனார் மாமியார், அலுவலகத்தில் அதிகாரிகளாக இருந்தாலும், நீ கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையை உன் வார்த்தையை கேட்டு கர்த்தர் நியாயம் செய்வார். மோசேயினுடைய வார்த்தையை கேட்டு பார்வோனை செங்கடலுக்கு வந்து மொத்தமாக அழித்தாரு. அப்படியே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை எவ்வளவு மட்ட ரகமா நிந்தித்தாங்க. அப்போஸ்தலர் 27 உங்களை அப்படி நிந்தித்திருந்தால் பாம்பு கையில குடிச்சிட்டு சாபம் பிடிச்சவன் விளங்காதவன் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்ன அதே வாய் அடுத்த நாளில் ஒரு பெரிய மகிழ்ச்சியான கொண்டாட்டம், அவனை தூக்கி சுமக்கிறாங்க. உங்களால் ஒரு பெரிய மீட்பை வைத்திருக்கிறார். இந்த நாள் கர்த்தர் உங்க பக்கமாய் இருக்கிறார். நீங்கள் போகிற இடம் ஜெயமாய் மாறுகிறது. எங்கள் நல்ல தகப்பனே, ஒருத்தர் எங்களை பற்றி ஒரு வார்த்தை பேசுவது கர்த்தருக்கு சித்தம் இல்லை. எங்களை நியாயம் செய்ய அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்கய்யா, உங்களை நான் பார்த்துக்கிடுவேன். உங்களை யாராவது கடிந்து பேசினாலும் சும்மா இருக்க மாட்டேன். எப்ராஹிமை குறித்து நீ பேசுனதை குறித்து என் மனம் கொதிக்கிறதுங்கிறியப்பா. எரேமியா அதுதான் சொல்றாரு, என் மனம் கொதிக்கிறது, நான் சும்மா இருக்க மாட்டேன். கர்த்தர் அப்படி நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், ஃபைட் பண்ணுவார், நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.